வணக்கம். இந்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சம்பாதிக்கிற பணம் வரைய ஆகாமல் இருக்க, தொழிலில் முன்னேற இந்த சொர்மாக்கள் பயன்படுத்தி வாழ்வில் ஏற்றம் காணலாம். வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம். எந்த வேலையை தொட்டாலும் ஒரு அலுப்பு, எந்த வேலையை செஞ்சாலும் ஒரு சோம்பேறித்தனம், எதுலேயுமே ஆர்வம் இல்லாமல் வெறும் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு கடமைக்காக நம்ம எதையும் செய்யக்கூடாது. ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு செய்யக்கூடிய வேலை தொழில் எல்லாமே நமக்கு பண வரவை நிரந்தரமாக கொடுக்கும். இஷ்டப்பட்டு உழைச்சும் கஷ்டப்பட்டு உழைச்சும் கைக்கு வந்த வருமானம் நிலையாக நிற்பதில்லை. சில பேருக்கு வருமானமே இல்லை. இதை சரி செய்ய என்ன செய்யலாம்? பண வரவை கொடுக்கும் சொர்மா கல். இந்த கல்லை நாட்டு மருந்து கடையில் சொல்லி வச்சா இது நமக்கு சுலபமாக கிடைக்கும். இதை வாங்கிக்கோங்க. ஒரு வெள்ளிக்கிழமை பார்த்து வீட்டில் மகாலட்சுமியை நினச்சி சின்ன பூஜை செய்யணும். விளக்கேற்றி வச்சு விட்டு மணக்க மணக்க சாம்பிராணி தூபம் போட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தையும் மகாலட்சுமியும் நினச்சி வேண்டிக் கொள்ளுங்க. ஒரு சின்ன கண்ணாடி அல்லது பீங்கான் கிணத்துல நிரம்ப கல்லுப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த ஒரு சொர்மா கல்லையும் வைங்க. பூஜை அறையில் இந்த கிண்ணத்தை தயார் செய்து மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. பண வரவுல எந்த தடையும் இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கங்க. கிண்ணத்தை அப்படியே கொண்டு போய் பணம் வைக்கிற பெட்டிக்குள்ளே வைக்கலாம், பீரோக்குள்ளேயும் வைக்கலாம், இதை தொழில் செய்கிற இடத்துலையும் வைக்கலாம். கீழே சிந்தாமல் பத்திரமா ஜாக்கிரதையாக எடுத்து வைங்க. அவ்வளோதான். உங்களுடைய வீட்லேயும் சரி, தொழில் செய்கிற ஸ்தாபனத்துலேயும் சரி, பண வரவுக்கு ஏதாவது தடை இருந்தால் அதை உடைக்கிற திறன் இந்த சின்ன பரிகாரத்துக்கு இருக்குது. இந்த ரெண்டு பொருளும் எதிர்மறை ஆற்றலை அளிக்கும் சக்தி இருக்குது. இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்றுவது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். சொர்மா கல்லை மாற்ற தேவை மாற்ற தேவையில்லை. பவுலில் இருக்கக்கூடிய கல் உப்பில் மற்றும் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கப்பட்டு இருக்கும். அதை வாரம் ஒரு முறை எடுத்து தண்ணியில் கரைச்சி விட்டுட்டு புதுசாக கல் உப்பு எடுத்து அந்த பவுலில் போட்டுக்கோங்க. பழைய சொர்மா கல்லை வச்சு விடலாம், பணப்பெட்டியில் வச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி.